ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் மன அழுத்தம் ரொம்ப அதிகமாகி கண்டினியூவா தூங்காம, ஒரு நிமிஷம் கூட தூக்கம் வராம, கன்னியாகுமரி மாவட்டத்துல மார்த்தாண்டம் என்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல்ல நான் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தேன். அப்ப வந்து Doctors வந்து ஒவ்வொரு மாத்திரையா கொடுத்துட்டே இருந்தாங்க எனக்கு தூங்குறதுக்கு. ஆனா அவங்க மாத்திரை எத்தனை கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு சுத்தமா தூக்கம் வரல. அப்ப அவங்க சொன்னாங்க, சரி உனக்கு உனக்கு தூங்குறதுக்காக ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிடுவோமான்னு கேட்டாங்க. தாராளமா பண்ணுங்க, நான் தூங்குனா போதும், நான் ஒரு பத்து பதினஞ்சு நாளா தூங்கவே இல்லை, என்னால தூங்க முடியல அப்படின்னு. அந்த இன்ஜெக்ஷன் பண்ணினதுக்கு அப்புறம் கூட எனக்கு தூக்கமே வரல. அப்ப வந்து நான் தூங்காம இருக்கிறத பார்த்த உடனே எங்க அம்மா போய் டாக்டர் இடத்துல போய், என் பிள்ளை திரும்பவும் தூங்கல, என்னதான் என் பிள்ளைக்கு பிரச்சனை, என்னதான் என் பிள்ளைக்கு பலவீனம். உடனே அந்த டாக்டர், அம்மா மனசை தேத்திக்கிங்க, உங்க பிள்ளை பைத்தியம் ஆயிட்டான், உங்க பிள்ளை மன அழுத்தத்துக்குள்ள போயிட்டான், அவன் மென்டலி டிஸ்டர்ப் ஆயிட்டான், இதுக்கு தீர்வு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அந்த டாக்டர் சொல்றாங்க, அது கடவுள் கையில தாம்மா இருக்குது, அது கடவுள் கையில தாம்மா இருக்குது. நான் பெட்ல படுத்திருக்கிறேன், என் மூஞ்சில வந்து அப்படியே தண்ணி தெளிக்கிறது மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்து எங்க இருந்து தண்ணி ஊத்துறாங்கன்னு பார்த்தா எங்க அம்மாவுடைய கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் ஊற்றிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி நான்காவது வருடத்துல வந்து சாவினுடைய விளிம்ப அப்படியே கண்ணு முன்னாடி பார்த்தவன், நான் எழும்புவேன், நடப்பேன், ஊழியம் செய்வேன், திரும்ப வருவேன்னு நானும் நினைக்கல, எங்க அம்மாவும் நினைக்கல. என்னை பார்த்த நிறைய Doctors வந்து நீ சாகுற வரைக்கும் இப்படிதான்ப்பா இருக்கணும்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் நம்புறேன், என் இயேசு என்னை கைவிடவே இல்லை, என்னை கைவிடவே இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன சாட்சியா நிறுத்தி இருக்கிறாரு. எதுக்கு என்ன இங்க கொண்டு வந்திருக்கிறார் தெரியுமா? இப்படிப்பட்ட ஒருத்தரை நான் வச்சிருக்கிறேன், மேகம் போன்ற ஒரு சாட்சி இருக்குது. அவனுக்கு செஞ்சன்னா உனக்கு செய்ய மாட்டேனா? உன் பிள்ளைக்கு செய்ய மாட்டேன். செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? துஷ்டனுக்கு செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அவ்வளவு கொலை பண்ணிட்டு என்ன காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு கர்த்தரிடத்துல போய் விழுந்த உடனே அவன் பாவத்தெல்லாம் மன்னிச்சு தான் மேல சுமந்து கொண்டு அவனை காப்பாத்தணுன்றதுல குறியா இருக்கிற கர்த்தர் பிறந்தது முதலே கர்த்தர் கர்த்தர்னு ஓடி ஓடி சர்ச்சு சர்ச்சுன்னு ஓடி போய் எங்க அம்மாவும் ஆண்டவருடைய பிள்ளை, நானும் ஆண்டவருடைய பிள்ளை, உங்களை ஆண்டவர் எப்படி கைவிட்டுருவாரு? எப்படி கைவிட்டுருவாரு? கண்டிப்பா ஆண்டவர் கைவிட மாட்டாரு. ஆனா இப்ப ஏன் இந்த சூழ்நிலை உங்களுக்குன்னா, ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறாருன்னா, என்னை விட்டு நீ எங்கெங்கயோ போறியே, என்னை விட்டு உன் மாம்சத்துல எவ்வளோ முயற்சி எடுக்கிறிய, நீ ஏன் அப்படி எடுக்கிற? எங்கிட்ட இல்லாததா அடுத்தட்ட இருக்குது, நான் உனக்கு கொடுக்க முடியாததா இன்னொருத்தர் கொடுத்துட போறாங்க. கிடையவே கிடையாது. நான் நம்புறேன், மனுஷன் கொடுத்தா கிள்ளி தான் கொடுப்பான், ஆண்டவர் கொடுத்தா அள்ளி அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாய் நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான. ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.